ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நான் என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சமைக்க கற்றுக்கிட்ட சூப்பரான ஒரு டிஷ் தான். என்னன்னு பார்க்குறீங்களா? கமின். ஓகே, கண்டுபிடிச்சிட்டிங்களா? Hot water. யா, சுடு தண்ணி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் சமைக்க கற்றுக்கிட்டேன். சுடு தண்ணி உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்போவுமே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதை கொஞ்சம் குடிச்சிங்கன்னா உங்களோட டைஜஷனுக்குலாம் அது வந்து ஹெல்ப் ஆகும். வெயிட் லாஸுக்கு கூட அது ஹெல்ப் ஆகும்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நான் கஷ்டப்பட்டு செஞ்ச இந்த சுடு தண்ணியை குடிக்கலாமா? ம் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. இதே மாதிரி ஹெல்த்தியான டிஷ்ஷஸ் உங்களுக்கு வேணும்னா ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Hi friends, bye friends. இதுதான் நம்ம அண்ணனோட டீ. சூடாக இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா, இப்படி ஒரு டீ நான் நிஜமாவே எங்கேயுமே குடிச்சதில்லை. சும்மா அப்படியே இஞ்சிலாம் போட்டு அப்படியே குடிக்கும்போது இங்கே ஃபீல் ஆகும். எடிட்ல இதை கட் பண்ணிக்கலாம். உண்மையிலே சொல்கிறேன், இந்த டீ ரொம்ப வேறு லெவலில் இருந்தது. எல்லோரும் கண்டிப்பாக இங்கே வரும்போது மறக்காமல் இந்த கடை டீயை ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? வேறு லெவலில் இருக்குது இந்த வடை. சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் மண்ணக்கடையில் மட்டும்தான் இந்த மாதிரி வடை சாப்பிட முடியும். ஏன்னு கேட்குறீங்களா? சும்மா சாஃப்டாக உள்ளேயும் மொறு மொறுன்னு வெளிலையும் இங்கே மட்டும்தான் நான் சாப்பிட்ருக்கேன். எல்லோரும் கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணுவோம், ஓகேயா? ஆனால் அப்புறம் அந்த மசால் வடை ஒன்று, நெக்ஸ்ட்டு மசால் வடைக்கு வரேன். டேய், ஆள் வரான், நாங்கள் போகிறேன், ஓகேயா? ஆ, ஹாய்.
ஹாய், சொல்லுங்கள்.
கொஞ்ச நாளாகவே நான் உங்களை பார்த்துட்ருக்கேன்.
என்னையா?
ஆ, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உங்களை லவ் பண்ணுறேன்.
என்னையா?
ஆ, உங்களை தான்.
நானும் தாங்க உங்களை லவ் பண்ணுறேன்.
ஆக்சுவலி ஜி, இது ஒரு ப்ராங்க் ஷோ ஜி. கேமரா அங்கே இருக்குது பாருங்கள், அதுவும் அங்கே.
ப்ராங்கா?
அம்மா, டேய் அடிச்சிட்டாண்டா, உண்மையிலே வலிக்குதுடா.
என்ன இந்த வாட்டி அடி பலமோ?
என்னடா ப்ராங்க் பண்ணா அடிக்கிறாங்க. நிறைய பேர் பாவம்டா.
சரி, நடிச்சது போதும், கிளம்பு.
ஏ போதும்டா, நிறுத்துடா.
ஹாய் காய்ஸ், ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஹாண்டட் ஹவுஸுக்கு வந்திருக்கேன். எனக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே நம்மளை தவிர யாரும் இருக்காங்க. கைஸ் அங்கே பாருங்கள், நீங்கள் அதை பார்த்தீங்களா? சத்தியமாக சொல்கிறேன், அங்கே ஏதோ ஒன்று இருந்தது, நான் அதை பார்த்தேன். கைஸ் ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் ஏன் இங்கே வந்தேன்னு எனக்கு தெரியல. தப்பு பண்ணிட்டேன்னு.
ஏய், நைட் லைட் ஆஃப் பண்ணி வச்சிட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
டேய் எதுக்குடா லைட்டு போட்ட நாயே?
கண்ணு வேற, இந்நேரத்துக்கு லைட் ஆஃப் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
நானே வீடியோ எடுக்க கண்டென்ட் இல்லாமல் சொந்த வீட்டை ஹாண்டட் ஹவுஸாக மாற்றி வச்சுருக்கேன்.
லூசு போ.
போடா.